நாகா நர்சரி கார்டன் சீனிவாசன் அவர்கள் பழச்செடி, பூச்செடி, அழகு செடிகள் இப்படி நிறைய வச்சுருக்கிறாரு.
வணக்கம்.
எல்லாருமே 10 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அதுலேயும் வந்து இறை வழிபாடு இருக்கக்கூடிய கோயில் மரங்கள் அப்படின்னா, கோயில் மரங்கள்லாம் எதை சொல்கிறீங்க?
கோவில் மரங்கள் வந்து வில்வம், மகிழம், திருவோடு,
ஆ ஓ சரி. இதெல்லாம் வந்து 10 ரூபான்னு கொடுக்குறாரு. அது போக மூலிகை செடிகளும் 10 ரூபான்னு கொடுக்குறாரு.
10 ரூபா.
மற்ற மரங்கள் வேணும்னா அது வந்து 20 ரூபான்னு அப்படி கொடுக்குறீங்களா?
பழக்கன்றுகள் இல்லை, பழ மரங்கள், நாட்டு பழக்கன்றுகள் எல்லாமே 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சிவப்பு கொய்யா, மாமரம், பலாமரம் எல்லாமே 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓ சரி சரி, 10 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. 20 ரூபான்னு 20 ரூபான்னு ஆ
3 அடி, 3 அடி 3 அடி உயர நிழல் மரங்கள், பூக்கிற மரங்கள் எல்லாமே 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அப்படி கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் 10, 20 இந்த இதுக்குள்ளேயே தான்.
ஓ சரி. எத்தனை மரம் எடுத்தால் நீங்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்துருவீங்க? அப்படி
வீட்டுக்கு கொடுக்குறதுன்றது வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் மட்டும் வந்து கொடுக்க முடியும்.
இப்போ டவுனுக்குள்ளே நீங்கள் வந்து துவரிமானில் இருக்கீங்க.
ஆமாம், ஒரு 20 மரத்துலேருந்து 50 மரம் வரைக்கும் கொண்டு வந்து.
இப்போ இவங்க 20 மரத்துலேருந்து 50 சொன்னால் கூட ஒரு குறிப்பிட்ட நாளில் சொன்னால் கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
ரைட். உங்களோட பேசினா கூட நீங்கள் பண்ணிடுவீங்க. இயல்பாக தான் இருக்கிறீங்க. அதை மாதிரி ஒரு நல்ல மனிதராக இருக்கீங்க.
சரி.
எங்கள் எலிஸ் நகர் பகுதியில் மரம் நடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஈடுபாடு வந்தது. குழந்தைகள் தினம் வந்து நாளைக்கு நவம்பர் 14. அந்த குழந்தைகள் தினத்தில் எங்களுடைய பகுதி கவுன்சிலராக இருக்கக்கூடிய அம்மா வந்து மரியாதைக்குரிய பாமா முருகன் அவங்க ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காங்க. 2-3 நாட்களாக செய்தித்தாள்களில் நிறைய இடங்களில் மரம் நடுற நிகழ்ச்சியாக பார்த்துட்டு இருந்தோம். அது மாதிரி இன்றைக்கு வந்து மரம் நடணும், அந்த குழந்தைகளுக்கு அந்த எண்ணங்களை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளையில் இதை பற்றி சொன்னோம். துரை விஜயபாண்டியன் அதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. வளையம் அதுக்குரியதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை மதுரை தெப்பக்குளத்தில் தண்ணீர் நிரப்புறதுக்காக பாடுபட்டாங்க. சாலையோர ஆற்று ஓரங்களில் மரங்கள் நட்டிருக்கிறாங்க வைகை ஆற்றில். அது மாதிரி இன்றைக்கி எலிஸ் நகருக்கும் அவங்க கொடுத்துருக்கிறத நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கான முயற்சி எடுத்து குழி தோண்டி அதுக்கான அங்க பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. அது உடல் உழைப்பு தந்து அதை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது, அது அதுக்கு மேலே உள்ள பெரிய வேலை. அதை எங்களுடைய நகர்மன்ற மாநகராட்சி உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பாமா முருகன் அவர்கள் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. பொதுமக்களும் அவங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் தரணும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். மரம் நடுவோம், மழை பெறுவோம். மரம் நமது உயிர் அப்படின்னு நிறைய வாசகங்கள் கேட்குறோம். அது வார்த்தைகளாக மட்டும் இல்லாமல் அது நம்ம வாழ்க்கையாக மாற வேண்டும். வாழ்த்துக்கள். அம்மா ஏதாவது சொல்கிறீங்களா?
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு காலையில் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க அங்கன்வாடிக்கு முன்னால் மரக்கன்று நடலான்னு இருக்கோம். அந்த குழந்தைங்களுக்கும் நிழலாக இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நிறைய ஆட்கள் வர்றாங்க. அவங்களும் வெயிலில் வர்றாங்க, வெயிலே நிற்கிறாங்க. அதனால் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து பால்வாடி வரைக்கும் உள்ள பகுதியில் வந்து மரக்கன்று நடலான்னு இருக்கோம். அவர் பிரதர் நேதாஜிட்ட கேட்டிருந்தேன், உடனே எனக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி. எல்லாரும் இதில் கலந்துக்கோங்க, பொதுமக்களும் கலந்துக்கோங்க. எல்லாரும் வரணும்னு கேட்டுக்கிறேன். வாங்க எல்லாரும்.
நாளை காலை 10 மணிக்கு குழந்தைகள் தினம். அந்த குழந்தைகள் தினத்தை வந்து எல்லாரும் கொண்டாடணும். அவங்கவுங்க வீட்டில் குழந்தைகள் இருப்பாங்க, இல்லை பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, எதிர்த்த வீட்டில் இருப்பாங்க, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க இருப்பாங்க.
அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கடலை மிட்டாயோ ஏதோ ஒரு பலகாரமோ இல்லை வாழ்த்துக்களை சொல்லி எதிர்காலத்தில் நல்லா வாங்கன்னு சொல்லி ஒரு கைதட்டல் கொடுத்து செய்யுங்க. அந்த குழந்தைகள் கைகளில் ஒரு வளர்கிற பிள்ளைங்க கையில் வளர்கிற மரத்தை கொடுத்து நடணும்னு அம்மா பாமா முருகன் அவங்க கவுன்சிலர், எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் எல்லிஸ் நகர் பகுதி நினைத்ததுக்காக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் வழங்குவதற்காக அவங்களுடைய தண்ணீர் தண்ணீர் அறக்கட்டளை இருக்கிறது. அன்பு சகோதரர் சீனிவாசன் இருக்கிறார், நாகா நர்சரி கார்டன். பொதுமக்களும் இது மாதிரி அன்பர்களை, நல்ல மனிதர்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளணுன்றதுக்காக தான். உங்கள் தொலைபேசி என்ன?
9790 121 888, 9790121888.
பயன்படுத்திக்கங்க. ரைட், பயன்படுத்திக்கங்க. நம்ம வந்து நல்ல மனிதர்களை பயன்படுத்திக் கொள்வோம். அம்மா நன்றி அம்மா.
ரொம்ப thanks.
ஜெயந்த்.
சரி.